அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி வஹ்தா வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா மன் லா நபிய பஅதஹு வ பஅத். எல்லா புகழும் ஏக இறைவனாகிய அல்லாஹ் ஒருவனுக்கு மாத்திரம் உரித்தானதாக. அவனுடைய சாந்தியும் சமாதானமும் நாமெல்லாம் உயிரிட மேலாக நேசிக்கக்கூடிய உத்தம சத்திய தூதர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை பின்பற்றி வாழ்ந்த சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், சுஹதாக்கள், இமாம்கள், நல்லோர்கள் அனைவர்கள் மீதும், இன்னும் உங்கள் மீதும் எம் மீதும் ஒட்டுமொத்த இஸ்லாமிய சகோதர சகோதரிகள் மீதும் அல்லாஹுடைய சாந்தியும் சமாதானமும் என்றும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக நான் பிரார்த்தனை செய்தவனாய். அல்ஹம்துலில்லாஹ், அன்னை ஃபாத்திமா பெண்கள் அரபிக் கல்லூரி சார்பாக நடத்தப்படும் கற்போம் கற்றுக் கொடுப்போம் என்ற நிகழ்வின் வாயிலாக உங்கள் அனைவரையும் மீண்டும் சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறோம். அல்ஹம்துலில்லாஹ், சும்ம சும்ம அல்ஹம்துலில்லாஹ். இன்றைக்கான செய்தி, இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அறிவிக்கிறார்கள், அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக, புனியல் இஸ்லாமு அலா ஹம்சின் ஷஹாததி அன் லா இலாஹ இல்லல்லாஹ் வ அன்ன முஹம்மதன் ரசூலுல்லாஹ் வ இகாமிஸ் ஸலாஹ் வ ஈதாஇஸ் ஸகாஹ் வல் ஹஜ்ஜி வ ஸௌமி ரமதான். இஸ்லாம் ஐந்து விடயங்கள் மீது கட்டமைக்கப்பட்டிருக்கிறது. முதலாவது ஒன்று, ஷஹாததி அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அன்ன முஹம்மதன் ரசூலுல்லாஹ். அல்லாஹுவை தவிர உண்மையில் வணங்குவதற்கு தகுதியானவர் வேறு யாரும் இல்லை என்றும், முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹுவின் தூதர் என்றும் சாட்சி கூற வேண்டும். முதலாவது விஷயம். அன்பார்ந்த இஸ்லாமிய சொந்தங்களே, உறவுகளே, இந்த முதலாவது விஷயத்தை நாங்கள் ஆழமாக பார்க்க வேண்டும். வணங்குவதற்கு உண்மையில் தகுதியானவன் அல்லாஹ் ஒருவன் மாத்திரம்தான். நாம் எதை கேட்டாலும் அல்லாஹ்விடத்திலே மட்டும்தான் கேட்க வேண்டும். கொடுக்கக்கூடியவன் அல்லாஹ். நமக்கு ஏற்படக்கூடிய எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் அது அல்லாஹ் நாடாமல் நமக்கு நடப்பது கிடையாது. ஆக நாம் கேட்பது அல்லாஹ்விடத்தில் மட்டும்தான் கேட்க வேண்டும். அல்லாஹ்விடத்தில் மட்டும்தான் நாம் பாவமன்னிப்பு தேட வேண்டும். அல்லாஹ் மன்னிப்பதை போன்று வேறு யாராவது மன்னிப்பார்கள் என்று நாம் நம்பிக்கை வைத்தால் அது அல்லாஹ்வுக்கு நாம் ஷிர்கு வைத்ததாக ஆகிவிடும். அதாவது இணை வைப்பு வைத்ததாக, இணை கற்பித்ததாக ஆகிவிடும். ஆக அல்லாஹுடைய சிஃபத்திற்கு, அல்லாஹுடைய தன்மைக்கு வேறு யாரும் ஒப்பாக முடியாது. வலம் யகுல்லஹு குஃபுவன் அஹத்.
அவனுக்கு நிகராக வேறு எவரும் கிடையாது, அவன் தனித்தவன். ஆக நம்முடைய வணக்க வழிபாடுகளை இஹ்லாஸான முறையில் அல்லாஹுக்கு மட்டும் செய்யக்கூடியவர்களாக நாம் இருக்க வேண்டும். அதே போன்று முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹுடைய தூதர், அல்லாஹ்வினால் அனுப்பப்பட்ட இறுதி தூதர் என்பதை நாம் முழுமையாக ஏற்று சாட்சி கூற வேண்டும். இதுதான் முதலாவது விஷயம். இப்ப இஸ்லாம் ஐந்து விஷயங்கள் மீது கட்டமைக்கப்பட்டு இருக்கிறது என்பதில் மிக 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 முக்கியமான ஒன்று இதுதான். ஏன் நாம் அல்லாஹுவை வணங்குவது என்பது ஒரு முஸ்லிமுக்கு மிக முக்கியமான ஒன்று. இந்த விடயத்தில் யாராவது ஒருவர் குறை வைப்பார்கள் என்று சொன்னால் அவர்களுடைய பாவம் எதுவாக இருந்தாலும் அல்லாஹ் மன்னிப்பான், ஷிர்கை தவிர. எதுவாக இருந்தாலும் அல்லாஹ் நாடினால் மன்னித்து விடுவான். ஆனால் ஒருவர் அல்லாஹுக்கு இணை கற்பிப்பார் என்று சொன்னால், அல்லாஹுக்கு இருக்கக்கூடிய சக்திகளை போன்று ஒரு மனிதருக்கோ அல்லது வேறு ஏதும் பொருட்களுக்கோ இருக்கும் என்று அவர் நம்புவார் என்று சொன்னால், அல்லாஹுக்கு இருக்கக்கூடிய தன்மைகளை போன்று வேறொரும் தன்மை பெற்றிருக்கிறார் என்று சொன்னால், அல்லாஹ் மன்னிப்பதை போன்று இவர்களும் மன்னிப்பார்கள் என்று யாராவது நம்பினால் அது அல்லாஹுக்கு வைக்கக்கூடிய ஷிர்க், இணை வைப்பாகிவிடும். அல்லாஹ் அதை மன்னிக்க மாட்டான் என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ் நம்மளை பாதுகாக்க வேண்டும். அந்த அடிப்படையில் நம்முடைய வணக்க வழிபாடுகளை அல்லாஹுக்கு இஹ்லாஸான முறையில், தூய்மையான முறையில் நாம் செய்வோம். அல்லாஹுவை மட்டும் வணங்குவோம். அல்லாஹுவிடம் மட்டுமே நம்முடைய பாவமன்னிப்பை கேட்போம். அவனே உதவி செய்யக்கூடியவன். நமது தூதர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வினால் அனுப்பப்பட்ட தூதர் என்பதை உறுதியாக நாம் சாட்சி கூறுவோம் இன்ஷா அல்லாஹ். இந்த இஸ்லாம் ஐந்து விஷயங்கள் மீது கட்டமைக்கப்பட்டு இருக்கிறது என்பதின் முதல் விடயத்தை பார்த்தோம். இன்ஷா அல்லாஹ் நாளைய தினம் கற்போம் கற்றுக் கொடுப்போம் இந்த நிகழ்வின் வாயிலாக இரண்டாவது கட்டமைப்பை நாம் பார்ப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.